எல்லாரும் அடிக்கடி ஒரு திட்டி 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 ஒரு வழியாக இந்த ப்ராடக்டை வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். இதை வந்து சிசர் எடுத்துகிட்டு வந்து பிரித்து நீட்டாக காமிக்கிற அளவுக்குலாம் பொறுமை இல்லை. நான் அந்த மாதிரி ஒரு ஆர்வக்கோளாறு, கையாலே நல்லா பராண்டி கிழித்து எடுத்தாச்சு அந்த கவரை. இந்த ப்ராடக்ட் வந்து மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது, கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இதை போட்டிருந்தேன். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம், ஒன்றும் இல்லை. நிறைய பேர் டேபிளில் வச்சு ஒயிட் பேப்பர் போட்டு சாப்பிட்றதுனால நிறைய பேர் திட்டிருந்தீங்க. அது ஆக்சுவலாக யூஸ்டு பேப்பர் தான், ஒன் யூஸ் பேப்பர்னு சொல்லுவோம்ல, அது வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி பேப்பர்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பட் அதுவுமே நிறைய பேர் வேண்டான்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த லஞ்ச் மேட் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து சிக்ஸ் பேக் இருந்தது. இதில் ரேட் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நான் வந்து ஸ்டிக்கர் மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பின்னாடி இருக்கிறதுலாம் பிரித்து பிரித்து பார்க்க முடியுதான்ட்டு அப்படி செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் இது ஸ்டிக்கர் மாதிரி இல்லை, மேட் மாதிரி தான் இருக்குது. நல்லா காஸ்ட்லியான மேட்ஸும் நிறையா இருந்தது. ஆனால் நான் இது வரைக்கும் இந்த மேட் வாங்கினதில்ல. இது எப்படி இருக்கும், எப்படி யூஸ் பண்ணுறது, இது எந்த மாதிரியான குவாலிட்டியில் இருக்கும், அதனால் எனக்கு எதுவுமே தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது கொஞ்சம் ரேட் கம்மியாகவே வாங்கிக்கலாம். ஏன்னா வேஸ்ட்டானாலும் அவ்வளோவா லாஸ் ஆகாது நமக்கு. ரொம்ப அதிகமாக காசு போட்டு வீணாயிடுச்சுன்னா மனசு கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கியிருந்தேன். இதில் வந்து டெடி பியர்லாம் போட்டிருந்தது. நம்ம பிருந்தா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த மாடல் பார்த்து வாங்கியிருந்தேன். இது நாளைக்கு எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸில் போட்டு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு அன்பாக்சிங் வீடியோ தான் இன்றைக்கி, ஒரே அன்பாக்சிங் வீடியோவாக போச்சு. இது என்னன்றது நான் சொல்கிறேன்.
நாள் அன்னைக்கு, அதாவது சனிக்கிழமை வந்து ஒரு நாள், அது என்ன நாளுன்னு நான் சொல்கிறேன், அது எனக்கான ஒரு நாள் தான். செல்ஃப் கிஃப்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு நானே ஒரு கிஃப்ட் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சாரீ வந்து ரொம்ப நாளாக கார்ட்டில் போட்டு வச்சுருந்தேன்.
சரி இப்போ வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ஒரு நாலு நாள் முன்னாடியே வந்துடுச்சு. அப்போ எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி அன்பாக்சிங் வீடியோ மாதிரி போடலாம். ஏன்னா காலையில் இன்றைக்கி வீடியோ எடுக்கலை, மழை செம்ம மழை, எழுந்திருக்கிறது கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. கொஞ்சம் வே வேலையும் இருந்தது ஆஃபீஸில், ஏர்லியராக வே ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. அன்பாக்சிங் வீடியோ போட்டு மேட்ச் பண்ணிடலான்ட்டு. இது வந்து சன்ஃப்ளவர் போட்ட ஒரு காதி காட்டன் சாரீ. இதில் ஆனால் இந்த சுங்கு வந்து அதில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது, இதில் வந்து சின்னதாக இருந்திருந்தது. அதுக்கப்புறம் இந்த பூ கூட பெயிண்டிங்காக இருந்துச்சு. அது ஆனால் ஒரு டூ டைம்ஸ் நம்ம வாஷ் பண்ணாலே அது விட்டுடும். நான் அது பிரிண்ட்டு மாதிரி இருக்கும்னு நினச்சி பார்த்தேன், ஆனால் பெயிண்டிங்காக இருந்தது. ஆனால் கிளாத் வைஸ்லாம் ஒர்த்து. ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் வந்துச்சு எனக்கு. அந்த அந்த ஆஃபர்லாம் போட்டு எனக்கு three hundred and something, three ten அந்த மாதிரி தான் இருந்தது. அந்த ரேட்டுக்கு வந்து மோர் தென் ஒர்த்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காட்டன் வந்து நல்ல காட்டனாக இருந்தது. வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆஃபீஸ்க்கு ஒரு நாள் ஃபுல்லாக வியர் பண்ணியிருந்தாலும் நல்லாயிருக்கும்.
அதனால தான் பார்த்துருந்தேன். அதுவும் இல்லாமல் இந்த பேரட் க்ரீன் வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர். அதில் இந்த பெரிய பெரிய பூவெலாம் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை வாங்கியிருந்தேன். அப்புறம் இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ப்ளைனிங் ப்ளைனாக ஒரு ரன்னிங் ப்ளவுஸ் இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இந்த சாரீ லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.